டாட்டாய்ஸ் வெளியே போட்டோம்னே.
Okay, time start now.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் பாகுடி முத்தையா துணையோடு முளக்குளம் சந்தோஷ் லாரி சர்வீஸ் உரிமையாளர் கருப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையான்பட்டி MP Vijay kabaddi வீரர் நினைவாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயம் அறிமுக களமாக களமிறக்கப்பட்டுள்ள காலை. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே மாட்டை விட்டுருங்கண்ணே.